வணக்கம், இது உங்கள் ஒண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க போவது என்னென்னா, தமிழில் டைப் செய்து வேகமாக ஃப்ரெண்ட்ஸிடம் சேட் பண்ணுவது எப்படி என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழில் நம்ம நார்மலாக இங்கிலீஷில் டைப் பண்ணுற இதை ஆட்டோமேட்டிக்காக தமிழில் கன்வெர்ட் ஆகி வரும். எக்ஸாம்பிள், நம்ம இப்போ டைப் செய்து சேட் பண்ணிகிட்டு இருக்கிறது டங் இங்கிலீஷில் தான் அடிச்சிட்ருக்கோம். ஸோ டங் இங்கிலீஷில் அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழில் கன்வெர்ட் ஆகி வர்றதுக்கான ஒரு ஆப்ஸ் இருக்குது. அதை இன்ஸ்டால் பண்ணி நம்ம செட்டிங்ஸில் சின்னதாக சேஞ்ச் பண்ணாலே போதும். நம்ம வந்து நார்மலாக இங்கிலீஷில் டைப் பண்ணுறதை வந்து தமிழில் டைப் செய்யணும்னா வேகமாக சேட் பண்ணலாம். இதை எப்படி செய்யலாம் என்பதை வந்து இப்போ வரக்கூடிய வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. இதில் கூகுள் இன்புட் என்று கொடுத்து சர்ச் செய்யுங்க. சர்ச் செய்ததும் அது ரிலேட்டடான ஆப்ஸ் நிறையா வரும். இதில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, கூகுள் இண்டிக் கீபோர்ட் அப்படிங்கிற ஆப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் செய்து இந்த ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இந்த ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மொபைலில் வந்து அப்டேட் கேட்கும். ஏன் அப்படின்னா அந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்செட் வாங்கும்போதே இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெர்ஷன் வந்து அப்டேட் கேட்கலாம். நீங்கள் வந்து அப்டேட் மட்டும் கொடுத்துக்கோங்க. இல்லாதவங்க டவுன்லோடு பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணதும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் லாங்குவேஜஸ் அண்ட் இன்புட் இருக்கா, அதை வந்து கிளிக் செய்யுங்க. கிளிக் செய்ததும் கரண்ட் கீபோர்டு இருக்கும். ஸோ நீங்கள் கீபோர்டை வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் அண்டு இண்டிக் லாங்குவேஜஸ்ன்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு லாங்குவேஜஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. கூகுள் இண்டிக் கீபோர்டு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் செய்ததும் செலக்ட் இன்புட் லாங்குவேஜஸ் இருக்கும், அதை கிளிக் செய்யுங்க. யூஸ் சிஸ்டம் லாங்குவேஜஸ் இருக்கும், அதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான லாங்குவேஜஸை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் லாங்குவேஜஸ் ஓகே. நமக்கு தேவையானது தமிழ் இங்கிலீஷு. ஸோ தமிழ் இங்கிலீஷை ஆன் பண்ணி கொடுவோம். அந்த ரெண்டு இங்கிலீஷ் மட்டும் லாங்குவேஜஸ் மட்டும் போதும். உங்களுக்கு வேறு ஏதாவது லாங்குவேஜ் தேவைன்னா ஆன் பண்ணிக்கோங்க.
இதில் கீபோர்ட் செட்டிங்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு தேவையான செட்டிங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு டைப் பண்ணும்போது சவுண்டு வேணும் அப்படின்னா ஆன் பண்ணிக்கோங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. இதில் வேல்யூம் கூட இருக்குது, வேல்யூம் கூட நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிக்ரீஸும் பண்ணிக்கலாம். வைப்ரேட் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் கீபோர்டுக்கான செட்டிங்ஸு. கீ ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கான என்னென்ன இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறத செட் பண்ணி வச்சுக்கோங்க. அது டிஃபால்ட்டாகவே இருக்கும்னா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கப்புறமா கரண்ட் கீபோர்டுக்கு போங்க. கீபோர்டை டிஃபால்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் செஞ்சுட்டீங்க அப்படின்னா இப்போ போய் நம்ம டைப் செய்து மெசேஜ் பண்ணலாம். ஸோ என் ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறேன். பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக டங் இங்கிலீஷில் அடிக்கிறதான், இங்கிலீஷில் டைப் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் கன்வெர்ட் ஆகி தமிழ் லாங்குவேஜஸாக வரும். ஸோ நம்ம வேகமாக தமிழில் டைப் செய்து மெசேஜ் பண்ணலாம். இல்லை வேண்டாம் எனக்கு இங்கிலீஷ் வேணும் அப்படின்னா இங்கேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளே போய் செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கீழே அந்த வேர்ல்டு சிம்பிள்ஸ் இருக்கா, அந்த சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த இது வந்து இங்கிலீஷில் மாறிடும். ஸோ வேணும் அப்படின்னா மறுபடியும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இங்கிலீஷும் மாறுது. தமிழில் வேணாலும் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு இங்கேயே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ யாரையும் அதாவது நம்ம உள்ளே போய் செட்டிங்ஸில் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க. மேலும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்க. இன்னும் இது மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் இந்த யூடியூப் ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.